மே மாதம் 1ஆம் திகதின்னு சொன்னாலே நமக்கு எல்லாருக்குமே ஞாபகம் வர்றது உழைப்பாளர்கள் தினம்தான். ஆனா அதே நாள்ல மிகப்பெரிய அளவிலான கொண்டாடப்படுகிற மற்றொரு விஷயம்தான் நடிகர் அஜித் குமாரனுடைய பிறந்த நாள். தமிழ் சினிமாவில் கொடிகட்டி பறந்து வரும் நடிகர் அஜித் குமார் 1971ஆம் ஆண்டு பிறந்திருக்காரு. இப்போ இவருக்கு 53 வயது ஆகுது. சினிமாவில் கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளுக்கும் மேலாக பயணித்து வர்ற அஜித் குமார் இன்றும் கூட ஒரு உச்ச நட்சத்திரமாகத்தான் இருக்காரு. அந்த வகையில இப்போ இவருடைய கையில விடாமுயற்சி மற்றும் குட் பேட் அக்லி போன்ற திரைப்படங்கள் இருக்குன்னு சொல்லலாம். இந்த நிலையில நடிகர் அஜித் குமார் இப்போ நடிச்சிட்டு வர்ற விடாமுயற்சி படத்திற்காக 105 கோடி சம்பளம் பெற்றிருந்திருக்காராம். அதே மாதிரி குட் பேட் அக்லி படத்திற்காக 163 கோடி சம்பளம் வாங்க உள்ளதாக சொல்லப்படுது. மேலும் இந்த படத்துக்கு அப்புறமா கிட்டத்தட்ட 200 கோடியாக தன்னுடைய சம்பளத்தை உயர்த்திட்டாருன்னு தகவல்கள் கசிந்திருக்குது. இவருக்கு சென்னையில பல கோடி மதிப்பிலான பிரம்மாண்ட வீடு ஒன்று இருக்காம். அதே மாதிரி துபாயிலையும் இவருக்கு சொந்தமான சொகுசு வீடே இருக்காம். இத சமீபத்துல தான் அவர் வாங்கியிருக்காருன்னு தகவல்கள் வெளியாகி இருக்கு. இது மட்டும் இல்லாம பல்வேறுபட்ட தொழில்கள்லையும் தன்னுடைய பணத்தை முதலீடு செய்திருக்காராம். அதன் மூலம் பயங்கரமான வருமானத்தையும் பெற்று வராராம். இந்த நிலையில நடிகர் அஜித் குமாரனுடைய மொத்த சொத்தின் மதிப்பு கிட்டத்தட்ட 400 கோடிக்கும் மேல் இருக்குமாம்பா.